ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சிலே மேற்சிந்தனை கணக்குகளில் இருபதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒரு தொடர் வண்டியில் பயணச்சீட்டின் முழு கட்டணம் ரூபாய் இரநூத்தி முப்பது, சலுகை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் இரநூத்தி பத்துக்கு டிக்கெட் வழங்கப்பட்டால் சலுகை அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்ட தள்ளுபடி சதவீதத்தை காண்க. அப்போது தள்ளுபடினா இது முழு கட்டணம், அது சலுகைக்கு தள்ளுபடி கொடுத்தது இரநூத்தி பத்து ரூபா. அப்போ இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா தள்ளுபடி எவ்வளோ கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு காசு கிடச்சிடும். அப்போது அந்த காசுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது கொஷினில் இது இருக்கிறது எழுதுங்க, இது பயணச்சீட்டின் முழு கட்டணம். அப்போது பயண சீட்டின் முழு கட்டணம் முழு கட்டணம் பார்த்திங்கன்னா ரூபாய் இரநூத்தி முப்பது. அதுக்கப்புறம் சலுகை சலுகை அட்டைதாரர்கள் சலுகையில் வழங்கப்பட்ட பயணச்சீட்டின் விலை, பயணச்சீட்டு விலை பார்த்திங்கன்னா ரூபாய் நூற்றி இருபது. அப்போது தள்ளுபடி எவ்வளோனா இதுலேருந்து இது கழிச்சிடணும். அப்போது அளிக்கப்பட்ட தள்ளுபடி தள்ளுபடினா இதுலேருந்து இது கழிச்சிடணும். அப்போது ரூபாய் இரநூத்தி முப்பது கழித்தல் ரூபாய் நூற்றி இருபது. அப்போது இது கழிச்சிங்கன்னா ரூபாய் நூற்றி பத்துன்னு வரும். அப்போ இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், தள்ளுபடி சதவீதம் வீதம்னா இது அளிக்கப்பட்ட தள்ளுபடி. அப்போது இங்கே தள்ளுபடின்னு எழுதிக்கோங்க. தள்ளுபடி பை முழு கட்டணம், முழு கட்டணம் பெருக்கல் நூறு சதவீதத்தால் பெருகிடணும். அப்போ தள்ளுபடி எவ்வளோ? நூற்றி பத்து. முழு கட்டணம் எவ்வளோ? இரநூத்தி முப்பது பெருக்கல் நூறு. அப்போ பாருங்க, இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். இது சதவீதத்தில் இருக்கும். அப்போ பாருங்க, இங்கே நூற்றி பத்து இருக்குது, இங்கே பத்து இருக்குது. பெருக்குனிங்கன்னா எவ்வளோ? ஆயிரத்தி ஆயிரத்தி நூறுன்னு வந்துடும். இது பை இருபத்தி மூணு சதவீதத்தில் வந்துடும். அப்போது இது நீங்கள் வகுக்கணும். ஆயிரத்தி நூறை இருபத்தி மூணால் வகுத்திங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு நாலு இருபத்தி மூணு தொ தொண்ணூற்றி ரெண்டு. அப்போது இது கழிச்சிங்கன்னா நூற்றி பத்தில் தொண்ணூற்றி ரெண்டு போச்சுன்னா பதினெட்டு. இந்த பூஜ்ஜியம் அப்படியே இருக்குங்க. நூற்றி எண்பதில் பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தி மூணு நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு வரும். அப்போ இது கழிச்சிங்கன்னா பத்தில் ஒன்று போச்சுன்னா ஒன்பது, ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று. அப்போ இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே ஜீரோ சேர்த்துக்கோங்க. அப்போது நூற்றி தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா எட்டு முறை வரும். எட்டு இருபத்தி நாலு நூற்றி எண்பத்தி நாலு. அப்போ இது கழிச்சிங்கன்னா பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, எட்டில் எட்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ இங்கே ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துக்கோங்க. அப்போ அறுபதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வரும். அப்போது நாற்பத்தி ஆறு, ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு. அப்போ இது கழிச்சிங்கன்னா பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, பூஜ்ஜியம் சேர்த்துக்கோங்க, நூற்றி நாற்பது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு முறை வரும். ஆறு இருபத்தி மூணு நூற்றி முப்பத்தி எட்டு, மீதி ரெண்டு. இந்த மாதிரி போயினே இருக்கும். நம்ம இதோட நிறுத்திக்கலாம் மூணு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி எட்நூற்றி இருபத்தி ஆறு சதவீதம். அப்போ பாருங்கள், புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தால் போதும். எப்போ நம்ம இது முழுமையாக்கணும். அப்போ பாருங்கள், இதுக்கு முழுமையாகணும் ரெண்டாவது நம்பருக்கு. அடுத்த நம்பர் பாருங்கள், ஆறு இருக்குது, அஞ்சுக்கு மேலே இருக்குதுங்களா, அதனால இது கூட ஒன்று கூட்டிக்கணும். அதே அஞ்சுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா ரெண்டு நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அப்போ அஞ்சுக்கு மேலே இருக்கிறதுனால ஒன்று கூட்டிக்கணும். அப்போ இது மூணு ஆகிடும். அப்போ நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் தள்ளுபடி சதவீதம் is equal to நாற்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.